Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி ஸ்கந்தபுரம் இத்தி அம்மன் கோயில் அடிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரண்டு ஏக்கர் காணி வந்து குத்தகைக்காக வந்திருக்குது. இது வந்து விற்பனைக்காக அல்ல, இது வந்து குத்தகைக்காக இந்த காணி வந்து வந்திருக்குது. நீங்கள் இந்த காணியில் இருந்து கொண்டு இந்த காணியினுடைய பயன்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து குத்தகையை கொடுத்து கொண்டு இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தென்னந்தோப்பு காணியாக தான் காணப்படுது. நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இதுக்குள்ள இருக்குது. அதில் காய்க்கக்கூடிய தென்னைகள் வந்து ஒரு முக்கால்வாசி தென்னம்பிள்ளைகள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக தான் இருக்குது. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வசதியுமே இருக்குது. ஒரு வீடும் இருக்குது, ரெண்டு ரூம் கோல் கிச்சனோட ஒரு வீடு ஒன்று இருக்குது. கட்டு கிணறு இருக்குது, கரண்ட் வசதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. நீங்கள் அந்த வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் வந்து தோட்டங்களும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. மற்றது நிறைய தென்னை மரங்கள் இருக்குது, அதனுடைய பயன்களையும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்குரிய குத்தகை, அதாவது ஆறு மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ நீங்கள் வந்து குத்தகையின் அடிப்படையில் நீங்கள் இந்த காணிக்குள்ளே இருந்து கொண்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை திட்டங்களை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். தோட்டங்களும் செய்யக்கூடிய இடங்கள் ஆங்காங்கே இருக்குது, நீங்கள் அதில் தோட்டங்களும் செய்து கொள்ளலாம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு ஒரு அளவான ஒரு சின்ன வீடு தான். ரெண்டு ரூமும் முன்னுக்கு ஒரு ஹோலும் இருக்குது. அதே நேரத்தில் கிச்சன் எல்லாம் இருக்குது, கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது பாருங்கள். அதாவது வந்து ஸ்கந்தபுரம் இத்தி அம்மன் கோயிலடி அப்படின்னு சொல்லி கா சொன்னால் காட்டுவான். அதாவது வந்து ஸ்கந்தபுரம் இத்தி அம்மன் கோயிலடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் காட்டுவாங்க. இந்த கோயிலுக்கு முன்பக்க வீதியால் ஒரு நூறு மீட்டர் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணியினுடைய உரிமையாளருடைய இலக்கத்தை நான் உங்களுக்கு கொண்டு வந்த தாரன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம் குத்தகைக்கு. ஒரு கட்டு கிணறும் இருக்குது, நாங்கள் அந்த கிணறையும் போய் பார்க்கலாம். பாருங்க, நல்ல தண்ணியோடு இருக்குது, மேலாலேயே தண்ணி இருக்குது பாருங்க. தோட்டம் செய்கிறதுக்கு ஒரு நல்ல கிணறு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு ஏக்கர் காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் இந்த உரிமையாளர்கிட்ட வந்து வயல் காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று ஏக்கர் வயல் காணியும் இருக்குது. இரண்டு போகம் செய்யக்கூடிய வயல் காணியும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அந்த காணியையும் வந்து குத்தகைக்கு வந்து எடுத்து செய்யலாம். இந்த வீட்டிலேயே நீங்கள் வந்து இருந்து கொண்டு அந்த வயல் காணியையும் எடுத்து செய்து செய்து கொண்டு இந்த காணியையும் எடுத்து செய்து கொண்டு இருக்கலாம். அதாவது இந்த வீட்டு காணியோடையும் அந்த வயல் காணியோடையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஏக்கர் காணி இருக்குது. நீங்கள் ஐந்து ஏக்கர் காணியையும் வந்து ஆறு மாதத்திற்கோ அல்லது வந்து ஒரு வருஷத்திற்கோ நீங்கள் வந்து குத்தகைக்கு கொடுத்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது வீட்டு காணி மட்டும் எடுக்கிறார்கள் வீட்டு காணியையும், வயல் காணி எடுக்கிறார்கள் வயல் காணியையும் எடுக்கலாம். பிரித்து பிரித்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்களும் பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி மொத்தமாக சேர்த்து நீங்கள் வீட்டு காணியும் வயல் காணியும் எடுக்க போகிறீங்கன்னாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தாரேன். நீங்கள் அவருடைய கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காணியினுடைய குத்தகைக்கு எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் வந்து உரிமையாளருடைய கதைச்சு கொள்ளுங்க. ஆறு மாதத்துக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்களோ ஒரு வருஷத்துக்கு எடுக்க போகிறீங்களோ குத்தகை எவ்வளோன்ற வித விவரங்களை வந்து நீங்கள் வந்து உரிமையாளரோட நேரடியாக கதைச்சி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அவங்க வந்து தங்களுடைய இலக்கத்தை இதில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் தாரேன், நீங்கள் அவங்களோட கதைச்சி உங்களுக்கு ஓகே இது கட்டுமான ஒரு விலைன்னு சொன்னால் நீங்கள் எடுத்து இந்த காணியை வந்து குத்தகைக்கு செய்யலாம். உங்கள்கிட்ட வந்து காணியல் வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய இலக்கத்தை தாரேன், எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய காணிகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி குத்தகைக்கு காணி இருந்தாலும் நீங்கள் விளம்பரம் செய்யலாம். வாடகைக்கு வீடுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து விளம்பரம் செய்து உங்களுடைய வீடுகளையும் வந்து வாடகைக்கு கொடுத்து கொள்ளலாம். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். காணிகள் வந்து விற்கிறார்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், எடுக்கிறார்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.